இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 30/11/2024 கார்த்திகை 15 நவம்பர் சனிக்கிழமை, சதுர்த்தி, விசாக நட்சத்திரம். இன்று அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராவுகாலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30 3 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் நட்பு, மிதுனம் புகழ், கடகம் சந்தோஷம், சிம்மம் கவனம், கன்னி பயணம், துலாம் உதவி, விருச்சிகம் லாபம், தனுசு வெற்றி, மகரம் யோகம், கும்பம் செலவு, மீனம் போட்டி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.